உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்டம் 1, 2 பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்களை உடைய மகர ராசியில் பிறந்த அன்பர்களே, பெரும்பாலும் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் சிவந்த மேனியையும் பெரிய கண்களையும் திரேகத்தில் மச்சங்களையும் நீண்டு உயர்ந்த தேகத்தையும் கொண்டவர்களாகவும் ஆச்சார அனுஷ்டானங்களில் சிறந்தும் தெய்வீக வழிபாடுகளை உடையவர்களாகவும் ஆடை ஆபரணங்கள் மீது பற்றும் அந்தஸ்துக்கு ஏற்ற இடங்களில் உணவு உட்கொள்ளும் வழக்கமும் யாரையும் லட்சியம் செய்யாமல் தம் இஷ்டம்போல் காரியங்களை செய்து அதில் வெற்றியும் காண்பார்கள். சுபகிரக பார்வை பெற்ற இந்த மகர ராசிக்காரர்கள் பூரண ஆயுளை உடையவர்களாக இருப்பார்கள். உத்தியோகத்தில் புதிய பதவி, அதாவது இந்த சனி பெயர்ச்சியில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பதவியும் அல்லது பதவி உயர்வும் நல்ல மதிப்பும் ஏற்படும். பொருள் லாபம், வழக்குகளில் வெற்றி, உடல் ஆரோக்கியம் போன்றவை சிறப்பாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி, மன மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள், தங்கம் போன்ற பொருள் சேர்க்கை, தங்க வியாபாரம், செம்பு வியாபாரம் போன்றவை மிகச் சிறப்பாக நடைபெறும். எதிரிகளின் தொந்தரவு இருக்காது. குறிப்பாக 29/3/2025 முதல் மகர ராசிக்கு ஏழரை சனி விலகுவது ஒரு முக்கியமான நற்பலனாகும். ஆனால் 29/3/2025 வரை கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது நல்லது. காரணம், தற்போது பாதச்சனி, அதாவது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருப்பதால் பாதச்சனி படுத்தித்தான் விடும் என்னும் பழமொழிக்கேற்ப, ஜோதிட சொல்லுக்கேற்ப கால்களில் அடிபடுதல், நீரில் கண்டம், வெறிநாய் கடித்தல் அல்லது வெறிநாய் கடிக்கும் அபாயம், திருட்டு, பயம் போன்ற தீய பலன்களும் ஏற்பட வாய்ப்புள்ளதையும் கவனத்தில் கொண்டு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
வெளிநாடு பயணங்கள் சித்திக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் சித்திக்கும். பங்குச்சந்தையில் லாபம், அதாவது ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம், ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். புதிய தொழில் தொடங்குதல், திருமண தடை நீங்குதல், அதாவது வெகு காலமாக திருமணம் ஆகாமல் தாமதித்தவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நிறைவேறும். குழந்தை பாக்கியம், அதாவது திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தாமதமானால் அவர்களுக்கு இந்த ஆண்டு ஆண் குழந்தையே பிறக்க வாய்ப்புள்ளது. அதாவது ஆண் வாரிசு யோகம் உண்டு. பூமி வகை யோகம், இந்த ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்கள் சிறப்பாக இருக்கும். வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அவைகள் நீங்கும் அல்லது வெற்றி கிட்டும். உடன்பிறப்புகளுடன் சிற்சில பிரச்சனைகள் இருந்தாலும் பிரிவினை இருக்காது. இந்த ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை ராகு காலத்தில் கால பைரவருக்கு சந்தன காப்பு அணிவித்து புனுகு கொண்டு புருவம் தீட்டி செவ்வரளி பூ மாலை அணிவித்து சிவப்பு வஸ்திரம் அணிவித்து தயிர் சாதம் அல்லது சர்க்கரை பொங்கல் நிவேதமாக படைத்து ஒரு அஷ்டோத்திர அர்ச்சனை செய்து இதுபோன்ற 3 வாரங்கள் தொடர்ந்து செய்ய தீமைகள் விலகி நன்மைகளே நடக்கும் என்பதை உறுதியாக நம்பலாம். மகர ராசி நேயர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் இந்த சனி பெயர்ச்சியினால் ஏற்பட்டு, அதாவது அந்த ஏழரை சனி விலகுவதால் நல்லதே நடக்கும் என்று நம்ப வேண்டும். அவ்வாறு நடப்பதற்கு உங்களை வாழ்த்தி இறைவனை வேண்டி ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.